அத்தியாயம் நாநூற்று மூன்று வாளின் உணர்வு, வாளின் இதயம், வாளில் உள்ள திறமை, பாகம் இரண்டு. சரி, இது உண்மையிலேயே நம்ப முடியாத ஒன்று. ஆபாவின் வலிமை எந்த அளவுக்கு இருக்கிறது? அது எட்டாவது படியின் உச்சம். அவனுடைய உள் ஆன்மீக ஆற்றல் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அலகுகளை எட்டும் அபரிமிதமான நிலை. ஆனால் இந்த போராட்டத்தின் தொடக்கத்திலிருந்து லாங் ஹவோசென் ஆபாவை முழுமையாக அடக்கி வைத்திருக்கிறான். அவனை வழிநடத்துவது மட்டுமல்ல, முழு ஆதிக்கத்தையும் கைப்பற்றியிருக்கிறான். அவனுடைய ஒவ்வொரு தாக்குதலும் ஆபாவின் எண்ணங்களை முழுமையாக முன்கூட்டியே அறிந்தது போல் இருந்தது. இந்தச் சூழலில் ஆபாவுக்கு தெளிவாக சில இழப்புகள் ஏற்பட்டன. வானில் லாங் ஹவோசென் ஒரு கரும்பொன் நிற சுழலாக மாறி வாளின் உணர்வு பொங்கி வழிந்தது. அதில் ஆபாவின் வெடிக்கும் ஆற்றலில் ஒரு பகுதியும் இருப்பது போல் தோன்றியது. அவனுடைய தண்டனைச் சுழல் வாளின் வேகம் மிகவும் அதிகமாக இருந்தது. இந்த தண்டனைச் சுழல் வாள் நுட்பத்தை உருவாக்கியவர் லாங் சிங்யூ இங்கு இருந்து தனது உள் ஆன்மீக ஆற்றலை லாங் ஹவோசெனின் அளவுக்கு குறைத்திருந்தாலும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான தண்டனைச் சுழல் வாளை வெளிப்படுத்தியிருக்க முடியாது. லாங் சிங்யுவின் தண்டனைச் சுழல் வாளிலும் வாளின் உணர்வு இருந்தது. ஆனால் லாங் ஹவோசெனின் ஒளியின் தேவியின் ஆரியாவில் இருந்த வாளின் உணர்வு அதை விட ஒரு படி மேலே இருந்தது. லாங் ஹவோசெனின் உள் ஆன்மீக ஆற்றல் ஆபாவை விட பல மடங்கு குறைவுதான். வெளி ஆன்மீக ஆற்றலும் அப்படியே. ஆனால் அவனுடைய ஒவ்வொரு தாக்குதலும் ஆபாவுக்கு தோல்வியடையும் உணர்வை அளித்தது. இயற்கையோடு ஒன்றுதல். இந்த வார்த்தைகள் மிக எளிமையாக தோன்றின. ஆனால் இதை உண்மையில் எத்தனை பேர் செய்ய முடியும்? ஒருவரின் உள் ஆன்மீக ஆற்றல், வெளி ஆன்மீக ஆற்றல், ஆன்மீக அடுப்புகள், உபகரணங்கள் ஆகியவற்றை ஒருங்கிணைப்பது வெறும் கூட்டல் அல்ல. தண்டனைச் சுழல் வாளின் மிகப்பெரிய ரகசியம் புரோவில் இருக்கிறது என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. பெருகிவரும் அழுத்தத்தின் கீழ் பேய்க்குரிசு இளவரசன் ஆபாவுக்கு பின்வாங்குவதைத் தவிர வேறு வழியில்லை. அவனுக்கு ஒரே உணர்வு, லாங் ஹவோசெனின் இரட்டை வாள்களில் இருந்து வரும் ஆற்றல் பெருகிக் கொண்டே இருந்தது. ஒவ்வொரு அடியும் இன்னும் கூர்மையாக இருந்தது. மறுபுறம் ஆபாவுக்கு தனது ஆயுதத்தை இழந்து விட்டான். அந்த கொம்பை மீண்டும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர மனவலிமை கூட இல்லை. இரத்தம் பீச்சியடிக்க ஆபா தனது இருள் ஆன்மீக ஆற்றலை தூண்டி எதிர்க்க முயற்சிப்பது தெளிவாக தெரிந்தது. லாங் ஹவோசெனின் வாளை அவனால் எதிர்க்க முடிந்தாலும் அந்த பயங்கரமான வாளின் உணர்வை முழுமையாக எதிர்க்க முடியவில்லை. அவனது உடல் முழுவதும் வெட்டுக்காயங்கள் தோன்றின. ஒவ்வொரு வெட்டும் தனித்துவமாக இருந்து இரத்தம் பீச்சியது. யூஏ இந்த போரை உன்னிப்பாக பார்த்தாள். அவளது மனம் முற்றிலும் வெறுமையாக இருந்தது. லாங் ஹவோசென் ஆபாவுக்கு முன்னால் நிமிர்ந்து நின்று பயமின்றி எதிர்கொள்ளும்போது அவளுக்கு மனம் வெறுமையாகிவிட்டது. முடிந்தது, எல்லாம் முடிந்தது. ஆபாவுக்கு எப்படி அவன் நிகராக இருக்க முடியும்? பாவோவின் வலிமை மாயத்தோட்டத்தில் இருந்தது போல் அடக்கப்பட்ட நிலையில் இல்லை. அவர்கள் இறந்துவிடுவார்கள், நானும் இறந்துவிடுவேன். ஏனோ யூஏ பெரும் பயத்தில் இல்லை, ஆனால் ஒரு விசித்திரமான, விவரிக்க முடியாத உணர்வில் இருந்தாள்.
ஆனால் போர் உண்மையில் தொடங்கியபோது அவள் கற்பனை செய்தது எதுவும் நடக்கவில்லை. வலிமையான ஆபா லாங் ஹவோசெனால் முழுமையாக அடக்கப்பட்டான். இருவருக்கும் இடையிலான ஆன்மீக ஆற்றல் வித்தியாசம் மறைந்துவிட்டது போல் இருந்தது. ஆறாவது படியின் உச்சத்தில் இருந்த லாங் ஹவோசெனின் போராட்ட வலிமை எட்டாவது படியின் சாதாரண வீரர்களால் ஒப்பிட முடியாத அழிவு ஆற்றலை வெளிப்படுத்தியது. அவனுடைய ஒவ்வொரு வெட்டும் பத்து ஆயிரம் அலகு ஆன்மீக ஆற்றலை மட்டுமே கொண்டிருந்தாலும், புராண உபகரணங்களின் முழு தொகுப்பின் பெருக்குதல், அந்த பயங்கரமான வாளின் உணர்வு ஆகியவற்றால் அதை வெறும் பத்து ஆயிரம் அலகுகள் என்று எப்படி விவரிக்க முடியும்? ஒளியும் இருளும் மோதியபோது அவனுடைய ஒளியின் தூய்மை ஆபாவின் வலிமையான இருளை மிஞ்சியது. லாங் ஹவோசென் தனது மூலக ஆதிக்கத்தை எவ்வித கட்டுப்பாடுமின்றி பயன்படுத்தி தண்டனைச் சுழல் வாளில் இருந்து வெளிப்பட்ட பயங்கரமான கரும்போன் ஒளியை உயர்த்தினான். ரூவா! இந்த பின்னடைவு நேரத்தில் ஆபா மேல்நோக்கி கத்தினான். அவனது உடலில் இருந்து மர்மமான ஆற்றல் அலைகள் வெளிப்பட்டன. டிராகன் மைட். அது பேய் டிராகன்களின் டிராகன் மைட். வானில் வேகமாகச் சுழன்று கொண்டிருந்த லாங் ஹவோசென் திடீரென ஒரு குழப்பத்தில் இருப்பது போல் தோன்றினான். அவனது தடையின்றி வெளிப்பட்ட தண்டனைச் சுழல் வாள் திடீரென நின்றுவிட்டது. தொலைவில் இருந்து ஹவோயுவின் நான்கு பெரிய தலைகளும் ஊதா ஒளியில் மின்னின. அவனது வலிமையான நகங்கள் தரையை அறியாமல் குத்தின. ஆனால் அவன் பொறுமையாக இருந்து எந்த தாக்குதலையும் தொடங்கவில்லை. லாங் ஹவோசெனின் திடீர் நிறுத்தத்தை பயன்படுத்தி ஆபா திடீரென பின்வாங்கினான். உடனே அவனது உடலில் இருந்து ஒரு கண்கவர் கருப்பு ஒளி வெளிப்பட்டது. இந்த கருப்பு மிகவும் இருண்டதாக இருந்தது. ஆனால் அது ஏன் இருண்டதாக உணரப்பட்டது? ஏனெனில் அதில் இருந்து வெளிப்பட்ட எண்ணங்கள் மிகவும் கூர்மையாகவும் வலிமையாகவும் இருந்தன. இந்த கருப்பு ஒளி அதிக தூரம் பரவவில்லை. அது ஆபாவின் உடலை மட்டும் சூழ்ந்தது. இந்த கருப்பு ஒளி ஒரு பயங்கரமான கருப்பு டிராகனின் வடிவமாக உருவானது. ஆபாவின் பக்கத்தில் சுழன்றது. லாங் ஹவோசெனின் தண்டனைச் சுழல் வாள் மேலும் துரத்தியபோது அது ஆபாவை தொட முடியவில்லை. அந்த கருப்பு தடுப்புக்கு எதிராக மோதியது. பேய் டிராகனின் அழியாத உடல் ஒரு வலிமையான பேய் டிராகன் திறன். இந்த அழியாத உடல் தடுப்புக்குள் நின்ற ஆபா வானில் சுழலும் தாக்குதல்களை குளிர்ந்த பார்வையுடன் பார்த்தான். கரும்போன் ஒளிப்பந்து காதை கிழிக்கும் ஒலிகளை உருவாக்க அவனது இரத்தச் சிவப்பு கண்கள் உண்மையில் இரத்தம் பீச்சுவது போல் இருந்தன. இப்போதைய ஆபா உடல் முழுவதும் ஊதா இரத்தத்தால் நனைந்திருந்தான். அவனது செதில்களில் பலவற்றில் விரிசல்கள் இருந்தன. இவை அனைத்தும் லாங் ஹவோசெனின் இரு வாள்களில் இருந்த வாளின் உணர்வின் விளைவாக நிகழ்ந்தவை. ஆழ்ந்த மூச்சு எடுத்து ஆபா தனது வலது காலை பின்னால் எடுத்து வைத்து வலது முஷ்டியை இடுப்பில் வைத்தான். இடது கையை மார்புக்கு முன்னால் வைத்து ஒரு விசித்திரமான நிலையை உருவாக்கினான். பயங்கரமான ஆற்றல் வெளிப்பட்டது. அவனது தோல்வியடையாத இருள் ஆற்றல் உடனடியாக உச்சத்தை எட்டியது. அவனது முதுகில் ஒரு பெரிய ஊதா கருப்பு ஒளி தோன்றியது. மங்கலாக இது வானத்தை நோக்கி உயர்ந்த ஒரு பெரிய ஊதா கருப்பு தூணாக இருந்தது. அதைச் சுற்றி ஒரு மாபெரும் டிராகன் சுழன்றது.
இது பேய் கடவுள் மன்னரின் முதல் பேய் கடவுள் தூண் இல்லையா? விண்வெளி கிழிபடுவது போன்ற அடக்கும் உணர்வு மீண்டும் தோன்றியது. ஆனால் இந்த முறை அது பத்து சதுர மீட்டர்களுக்கு மட்டுமல்ல. அது அங்கிருந்த அனைவரையும் உணர வைக்கும் அளவுக்கு பெரியதாக இருந்தது. அவர்களை உள்ளே இழுப்பது போல் இருந்தது. ஆபாவின் உடலின் ஊதா கருப்பு நிறம் முழுமையாக கருப்பாக மாறியது, அவனது இரத்தமும் கண்களும் கூட. அந்த நேரத்தில் அவனது தோற்றம் முற்றிலும் வேறுபட்டதாக இருந்தது. அளவற்ற வலிமையுடன் இந்த உலகில் அவனே ஒரே உண்மையானவன் என்பது போல் இருந்தது. முஷ்டி உணர்வு. சரி, லாங் ஹவோசென் வாளின் உணர்வை பயன்படுத்தினால் இப்போதைய ஆபா பேய் டிராகன்களின் பரம்பரைக்கே உரிய முஷ்டி உணர்வை வெளிப்படுத்தினான். அவனது பயிற்சி லாங் ஹவோசெனை விட பல மடங்கு உயர்ந்தது. எனவே அவனது முஷ்டி உணர்வு லாங் ஹவோசெனின் வாளின் உணர்வை விட மிக பெரிய பரப்பை உள்ளடக்கியது. இரு பேய் வேட்டை படைகளும் அதிர்ச்சியில் உறைந்தன. ஆபா இன்னும் அந்த முஷ்டியால் தாக்கவில்லை, ஆனால் அதன் பயங்கரமான வலிமை ஏற்கனவே தெளிவாக தெரிந்தது. ஆனால் அவன் உண்மையில் தாக்கினால் என்ன ஆகும்? அது எந்த பயங்கரமான நிலையை எட்டும்? ஆபா முழுவதும் இரத்தத்தில் நனைந்திருந்தாலும் அவை வெறும் கீறல்கள் மட்டுமே, எந்த குறிப்பிடத்தக்க பாதிப்பும் இல்லை. ஆனால் லாங் ஹவோசென் எவ்வளவு நேரம் தனது முழு வலிமையை தக்கவைத்திருக்க முடியும்? அதை யாரும் அறியவில்லை. இந்த நேரத்தில் முதலில் பயங்கரமாக சுழன்று கொண்டிருந்த லாங் ஹவோசென் மீண்டும் அந்த தடுப்பை தாக்கி அவனது உடல் திடீரென நின்றுவிட்டது. முதுகில் உள்ள நான்கு இறக்கைகளை விரித்து அவன் வானில் மிதந்தான். அவனது நான்கு இறக்கைகளின் நுனிகள் திடீரென முன்னோக்கி சுட்டிக்காட்டின. ஒளியின் தேவியின் ஆரியா லேசாக அதிரத் தொடங்கியது. இந்த நேரத்தில் வானில் மிதந்த லாங் ஹவோசென் கண்களை மூடினான். அவனது முழு உடலும் ஒரு மர்மமான நிலையில் ஆழ்ந்தது. குளிர்ந்த பார்வையுடன் ஆபா லாங் ஹவோசனை உன்னிப்பாக பார்த்தான். இந்த காட்சியை பார்த்து அவன் லேசாக நடுங்கினான். காரணம் எளிது, லாங் ஹவோசெனின் இந்த நிலை அவன் தனது கொம்பை உடைத்தபோது இருந்த நிலையைப் போலவே இருந்தது. ஒளியின் அலைவு மீண்டும் மறைந்தது, இந்த முறை நித்திய இசை பெண்டன்ட்டுக்குள். ஒளியின் தேவியின் ஆரியாவை இரு கைகளில் பிடித்து லாங் ஹவோசென் லேசாக மேல்நோக்கி பார்த்தான். ஒரு பிரகாசமான பொன்னிறம் அவனது உடலை மூடியது. அந்த பொன்னிறம் ஒரு வகையான நெருப்பு போல் இருந்தது. வானில் உள்ள அனைத்து ஒளியையும் எரித்தது. ஒரு விசித்திரமான மந்திரம் முணுமுணுப்புக்கு நெருக்கமாக வானில் ஒலித்தது. லாங் ஹவோசெனின் முதுகில் விண்வெளி கிழிபடுவது போன்ற உணர்வு மறைந்தது. அவனது தோளுக்கு மேல் ஒரு மென்மையான பொன்னிற ஒளி அமைதியாக உயர்ந்தது. அந்த மர்மமான முணுமுணுப்பு மந்திரத்தின் மத்தியில் ஒரு மங்கலான பொன்னிற ஒளி தோன்றியது. அந்த மிகவும் மங்கலான ஒளி முழுமையாக மென்மையான பொன்னிறத்தில் மனித உருவம் போல் மட்டுமே விவரிக்கப்பட முடியும். இந்த உருவத்தைச் சுற்றி பரந்த பொன்னிற பரப்பு உண்மையில் எந்த உறுதியான பொருளும் இல்லாமல் இருந்தது.
லாங் ஹவோசெனின் கைகளில் ஒளியின் தேவியின் ஆரியா ஒரு விசித்திரமான பிரகாசத்தை வெளிப்படுத்தியது. முதலில் மழுங்கிய கனமான வாள் அந்த நொடியில் மிக கூர்மையான முனையை பெற்றது. மிகவும் பயங்கரமாக, அந்த கூர்மை அவனது முந்தைய மென்மையான உணர்வுக்கு முற்றிலும் எதிரானதாக இருந்தது. மனிதர்களுக்கும் பேய்களுக்கும் முற்றிலும் வேறுபட்ட உணர்வுகள் இருந்தன. பேய் வேட்டையர்கள் இந்த பொன்னிறத்தில் இயற்கையின் மூச்சை உணர்ந்தனர். பதினேழாவது மன்னர் தர பேய் வேட்டை படையின் உறுப்பினர்கள், தங்கள் உயிர் நெருப்பை பற்ற வைத்தவர்கள், ஒரு வசதியான வெப்பத்தை உணர்ந்தனர். அவர்களின் உயிர் ஆற்றல் அமைதியாக மீட்டமைக்கப்படுவது போல் ஒரு விவரிக்க முடியாத ஆறுதலை உணர்ந்தனர். லாங் ஹவோசெனின் முகத்தில் ஒரு விசித்திரமான பிரகாசம் தோன்றியது. அப்போது அவன் ஒரு மீறிய உணர்வை அளித்தான், ஆனால் மாயத்தோட்டத்தில் இருந்ததை விட வேறுபட்ட தோற்றத்துடன் இருந்தான். முன்னோக்கி விரைந்து பேய் டிராகனின் முஷ்டி உணர்வு உடனடியாக வெடித்தது. பேய்க்குரிசு இளவரசனாக அவன் முதல் பேய் கடவுள் தூணின் ஆற்றலை ஓரளவு பயன்படுத்த முடிந்தது. ஆபா ஏற்கனவே முதல் பேய் கடவுளின் வாரிசாக மாறத் தொடங்கியிருப்பதை காட்டியது. அந்த பயங்கரமான முஷ்டி உணர்வு வானை முழுமையாக கிழித்து அதை முடிவற்ற கருப்பாக மாற்றியது. லாங் ஹவோசனை எதிர்கொள்ளும் ஒரு கருந்துளை போலிருந்தது. அவனது உடல் முழுவதும் விழுங்கப்பட போவது போல் இருந்தது. இந்த நொடியில் லாங் ஹவோசென் ஒரு இறகு போல் மென்மையாக சாய்ந்த பாதையில் வெட்டினான். வாளில் இருந்த கரும்பொன் நிறம் இப்போது பிரகாசமான பொன்னிறமாக மாறியது. ஆனால் இது ஒரு அழகிய பொன்னிறம். வானவில்லின் ஏழு நிறங்களையும் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, இண்டிகோ, நீலம், ஊதா அனைத்தையும் அவனது வாளின் பொன்னிறத்தில் இணைத்தது. முதல் சிவப்பு பொன்னிறத்தில் இருந்து கடைசி ஊதா பொன்னிற நிழல் வரை மாற்றங்கள் விரைவாக மாறின. ஆனால் அது ஒரு பிரம்மாண்டமான வானவில்லை போல் உணரப்பட்டது, சூரிய ஒளியால் உருவாக்கப்பட்டது. வாள் ஆபாவின் தாக்குதலை வானில் தொடும்போது உடனடி வெடிப்பு ஏற்படவில்லை. ஆனால் ஒருவரை ஒருவர் ஒட்டிக்கொண்டது போல் ஒரு கணம் தேக்கம் ஏற்பட்டது. அந்த நொடியில் லாங் ஹவோசென் தனது கண்களை திறந்தான். அவை மென்மையான வெள்ளை ஒளியால் நிரம்பியிருந்தன. ஆபாவின் கருப்பு கண்களுக்கு முற்றிலும் மாறுபட்டவை. ஒருவரின் கண்கள் காட்டு வெறியால் நிரம்பியிருந்தன, மற்றவரின் கண்கள் மென்மையால். இரண்டு கண்களும் மோதும்போது ஒப்பற்ற தீப்பொறிகளை உருவாக்கின. அடுத்த நொடியில் வெடிப்பின் ஒலி இறுதியாக மோதியது.